passenger tappa <usion>

அக்கா அடிபட்டு ஆஸ்பத்திரி அட்மிட் பண்ணிருக்கு போறது இருக்கு நம்ம வார்ட்ல இருக்கா

காங்கிரசி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் என்னால அவளை மறக்க முடியாது முதலாளி ஏன்டா வேலைக்கு வரலன்னு கேளுங்க என்னால பதில் சொல்ல முடியும் ஏண்டா பொன்றாட்டி ஆறுதல நீங்க ஒருத்தராவது பேசுவீங்க நினைச்சேன் நீங்களும் திட்டுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன் ரவி அங்க எவனோ ஒருத்தன் ஏசுனா மாதிரி கையை காட்டி நிக்கிறான் கொஞ்சம் வண்டி எடுத்து கண்டக்டர் கொடையை கொஞ்சம் புடிங்க நான் மேலே ஏறிக்கிறேன் யோ என்ன கண்டக்டர் நினைச்சியா காவக்கார நினைச்சியா கண்டக்டர் தொழில பத்தி ஏட்ட பேசுறியா எங்க அப்பாவே பெரிய கண்டக்டர் அதுவும் லேடி ஸ்பெஷல் கண்டக்டர் பரம்பர தொழில் வேணாங்கிறதுக்காக வேற தொழில மாத்திட்டேன் இது மாமா இருக்க வேண்டியா ஏரியா மாதிரி அட ஏரியா கதவை முடிக்க வண்டி எடு போனா போதும் வண்டி நிறுத்தி ஏத்துறேன் என்ன எவ்வளவு திமா பேசுறேன் டிக்கெட் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு இந்த மரியாதை கொடுக்குறீங்களா டிக்கெட் வாங்காம தான் என்ன பண்ணுவீங்க

கிருஷ்ணகிரி போற வண்டியா டிரைவர் வண்டி நேத்து தொலையா இந்த ஆளோட பெரிய தொலையா போச்சு கண்டக்டர் சார் மழை பெற ராத்திரில பாதியில இறக்கி விட்டா எப்படி சார் என் தலை எழுத்தியா உன்ன வண்டி ஏத்தது பதிலா உன் மேல வண்டி ஏற்றுக்கணும் ஏயோ வந்து உயிரை வாங்குறீங்க முதல்ல போய் இறங்க இல்லையா வீட்டு காலையே தானே இருக்கு இப்படியே வேலூர் வரைக்கும் வந்துறேன் வேலை பார்த்தா போக மாட்டீங்க வேலூர் இருக்கிட்ட குறைஞ்சா போயிருவேன் யோ நீ வாயை வாய மூடிட்டு இல்லாட்டி உன் இறக்கி விட்டுருவேன் யோ போல படிக்கிட்டு போயிரு இல்லையா என் நேரம் ட்ரெயின்ல டிக்கெட் எடுத்து தரேன்னு சொன்னானுங்க கடைசியில பஸ்ல ஏற்றி விட்டு இப்ப என்னடா படிக்கட்டுல இறக்கி விட்டானுங்க மேடம் டிக்கெட் ப்ளீஸ் உட்காருங்க உட்காருங்க நீங்க சிரமப்பட வேண்டாம் உட்கார்ந்துகிட்டே கொடுக்கலாம் கண்டக்டர் அல்லையாதையா மேடம் மேடம் டிக்கெட் கேட்ட அந்தால் பக்கத்துல போய் நிக்கிறீங்க லவர்ஸா நானும் பெங்களூர் போக வேண்டியவதா அவசரத்துல இந்த பஸ்ல ஏறிட்டேன் நீங்களே இறக்கி விடுறதுக்கு முன்னாடி நானே இறங்கிக்கிறது பெட்டர் இல்லையா பொம்பளையா இருந்தாலும் மனசு நிறைய மரியாதையை பதுக்கி வச்சிருக்காங்க பாரியா நல்ல வேலை வேலூர்ல எப்படிடா தனியா இறங்குறதுன்னு யோசிச்சேன் பரவாயில்ல உனக்கு நீங்க இருக்கீங்க நீங்க மேல் படிக்கல நில்லுங்க நான் கீழ் படிக்கல நிக்கிறேன் ஏன்பா இந்த பெங்களூர் டிக்கெட் ஏதாவது தவறி போய் உட்காந்துருக்கா கீழ் படிக்கட்டு ஒண்ணு காலியா தான் இருக்கு பெங்களூர் செல்லும் பேருந்து இன்னும் சற்று நேரத்தில் நாலாவது பிளாட்ஃபாரத்தில் இருந்து புறப்படும் ஏங்க இது பெங்களூர் போற வண்டிதானே தானே பெங்களூர் போகுது சார் நல்லா தெரியுங்களா முன்ன பண்ண போயிருக்கீங்களா பெங்களூர் தான் சார் போகுது இல்ல உங்க ஹைட் சந்தேகமா இருக்கு எதுக்கும் போட பார்த்தா சொல்லுங்க பெங்களூர் தான் போகுது அப்ப விடுங்க வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க ல ல ல ல ல புதிய பூமி ஒரு இடத்துக்கு போனா எங்க போறேன் எப்ப வருவேன்னு சொல்லிட்டு போறது இல்லையா போச்சுக்காத என் வேலை அப்படி திடீர்னு முதலாளி மட்ராஸுக்கு போயிட்டு வான்னு சொல்றாரு போக முடியாதுன்னு சொல்ல முடியுமா இப்ப நான் சந்தோஷமான மூல இருக்கேன் எடுத்துடாது உன்னை மாப்பிள்ள பாக்குறதுக்காக சுந்தராபுரத்துல இருந்து பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருந்து திரும்பி போனாங்க தெரியுமா போனா போறானுங்க போ

அந்த சுந்தராபுரம் பொண்ணு இருக்காளே அவ எஸ் வரைக்கும் படிச்சிருக்காளா டைப் வேற பாஸ் பண்ணிருக்காளா நாளைக்கு அவளுக்கே ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சதுன்னு வைய உனக்கு எவ்வளவு அத்தாசையா இருக்கும்பா புரியுதுமா உன் மகளுக்கு நீ சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைக்கிறோங்கிற ஆதங்கத்துல பேசுறது புரியுது உனக்கு என்ன படிச்ச பொண்ணு பொண்ணுதான வேணும் ஆமா அன்பராபுரம் வெறும் எஸ்எல்சி ஆனா டிகிரி படிச்ச பொண்ணு உனக்கு மருமனம் வரப்போற வேகம் முகத்துல ஓடுது ஏமகத்துலையா அதுக்கு முன்னாடி டிகிரி காபி ஒண்ணு போட்டு குடுப்பாங்களா